ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த பதிவோட தலைப்பு வந்து பார்த்துருப்பீங்க, இது உனக்கான வார்த்தை, ஒரு முறையாவது கேள். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். நம்ம சாயோட வாக்கு, அவரோட அறிவுரைகளை பின்பற்றி இந்த பதிவு முழுவதும் நம்ம வந்து கேட்க போகிறோம். அதனால் இதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுக்கான வார்த்தைகள். எந்த ஒரு காரணத்திற்காகவும் ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். முதல்ல இது வந்து உங்களுக்கான வார்த்தைன்னு மனப்பூர்வமாக நம்பி நம்பிக்கையோட முழுவதுமாக கேளுங்க. நீங்கள் எந்த வயசில் இருந்தாலும் சரி, சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, இல்லை வயதான பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நம்மளோட தேவைகள் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்கும். சின்ன குழந்தைகளாக இருந்து பெரியவங்களாகிற வரைக்கும் நம்மளோட தேவைகள் அன்றாடம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்காக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்போம். நல்லா படிக்கணும்னு குழந்தைகள் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் நல்ல மார்க் வாங்கணும்னு பிரார்த்தனை பண்ணுவாங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணணும், நல்ல வேலை கிடைக்கணும், இன்டர்வியூ நல்லா அட்டன் பண்ணணும், நல்லா சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், என்னோடய பெற்றவங்களை, என்னோடய பெற்றோர்களை நான் வந்து நல்லா பார்த்துக்கணும், அவங்களுக்கு உடல்நிலை நல்லா இருக்கணும், எனக்கு திருமணம் ஆகணும், நான் விரும்பியவரோடு எனக்கு திருமணம் நடக்கணும், எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வரன் கிடைக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே திருமணம் ஆனதுக்கப்புறம் நல்லபடியாக நான் வந்து குழந்தைய வந்து பெற்றெடுக்கணும், அந்த குழந்தைய நல்லா வளர்க்கணும், பெரிய ஆளாக்கணும். என்னால் நான் செய்ய முடியாததை, அதாவது எனக்கு வாழ்க்கையில் எனக்கு கிடைக்காதது எல்லாம் என் குழந்தைக்கு கிடைக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலநிலையில் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். அதுக்கப்புறம் கடைசி காலகட்டத்தில் நம்ம யாரோட தயவும் இல்லாமல் என்னோடய வேலைகளை நானே செஞ்சுக்கணும், எதற்காகவும் நான் யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாதுன்னு வயோதிக காலத்தில் நம்ம யோசிக்கவும் ஆரம்பிச்சிடறோம். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே தான் இருப்போம் வாழ்நாள் முழுவதும். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி நமக்கு முக்கியமானது என்னென்னா நிம்மதி தான் தேவை. அப்போ நம்மளோட தேவைகளை விட நமக்கு முக்கியம் என்ன? நிம்மதி தான். நம்மளோட தேவைகள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் நிம்மதிங்கிறது எல்லாருக்கும் எல்லா காலநிலையிலும் நமக்கு வந்து தேவை. அது குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, படுத்தா நிம்மதியாக தூக்கம், அதுதான் முக்கியம்.
இதை எப்பொழுதும் நம்ம வந்து ஞாபகத்தில் வைத்துக்கணும். நமக்கு நிம்மதி தான் முக்கியம். நம்மளோட ஆசைகளையும் தாண்டி நமக்கு என்ன தேவை? நிம்மதி தான் தேவை. நம்மளோட சின்ன சின்ன ஆசைக்காக நம்மளோட நிம்மதியை நம்ம வந்து தொலைச்சிடக்கூடாது. இதை வந்து முக்கியமாக இளைஞர்கள் வந்து மனசுலேருந்து வச்சுக்கணும். முக்கியமான முடிவு எடுக்கும்போது உங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நீங்கள் படிக்கும்போதும் சரி, அப்புறம் உங்கள் வாழ்க்கையை அமைச்சிக்கும் போதும் சரி, உங்களோட திருமண வாழ்க்கை முக்கியமாக இந்த வரன் பார்க்கறதுலேருந்து இல்லை நீங்கள் யாரையாவது விரும்புகிறீங்க அப்படின்னாலும் சரி, முக்கியமாக அந்த வாழ்க்கையை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நீங்கள் அமைச்சிக்கும் போது மாறும். ஒவ்வொரு காலகட்டத்தில் உங்களோட வாழ்க்கை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம வந்து மாற்ற முடியாது. மாற்றினாலும் வந்து அது நமக்கு பின்னாடி தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் ஒவ்வொரு முடிவு எடுக்கும்போதும் நம்ம வந்து நம்மளோட நிம்மதியை சார்ந்து தான் நம்மளோட ஆசை வந்து இருக்கணும். நம்மளோட ஆசைக்காக, நம்மளோட விருப்பத்துக்காக. ஏன்னா இன்றைக்கி ஆசைப்படுவோம், ஆனால் அது வந்து நிரந்தரம் கிடையாதுல்ல. கொஞ்ச நாள் கழித்து அவ்வளவுதானா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த பக்குவம் வந்து அந்த காலநிலையில் நமக்கு வந்து இருக்காது. இது மட்டும் கிடைச்சிட்டா போதும், நம்ம வாழ்க்கை முழுவதும் நம்ம நிம்மதியாக வாழ்ந்துடலாம் நமக்கு வந்து தோணும். இதற்கு நீங்கள் நானுன்னு யாருமே அந்த விதிவிலக்கு கிடையாது. எல்லாரும் அப்படி தான் யோசிப்போம். ஆனால் அது வந்து உண்மையே கிடையாது, அது நிதர்சனமே கிடையாது. இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு காலகட்டத்தில் நம்மளோட தேவைகள் மாறிக்கிட்டே இருக்கும். நம்மளோட நிம்மதிக்காக தான் நம்மளோட தேவைகள் இருக்கணும், நம்மளோட சந்தோஷம் இருக்கணும். அதை புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தரும் அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் நான் நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டாலே நம்மளோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையும். நம்மளோட நிம்மதியில் தான் நம்ம சந்தோஷத்தை தேடணும். நான் சந்தோஷமாக இருந்தால் தான், அதாவது நான் நினச்சது கிடச்சா மட்டும்தான் நான் நிம்மதியாக வாழ முடியும்னு நினச்சோம் அப்படின்னா நம்மளை விட யாரும் முட்டாளே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி ஒரு விஷயத்துக்காக ஆசைப்படுவோம், அதை வைத்து நம்ம வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக வாழ முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. இதை நீங்கள் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். சாயியோட முக்கியமான பொன்மொழிகளில் இதுவும் ஒன்று. உங்கள் எல்லாருக்கும் புரியும் நினைக்கிறேன். அப்புறம் நேற்றைய பதிவு பார்த்தவங்களுக்கு சொல்லியிருந்தேன், என்னோடய வாய்ஸ் வந்து எதனால் சேஞ்ச் ஆகியிருக்கு அப்படின்னு. நேற்றைய பதிவு பார்க்காதவங்க தெரிஞ்சிருக்காது. ரொம்ப நாளாக வந்து எனக்கு இந்த தைராய்டு பிரச்சனை இருந்ததுனால அது கவனிக்காமல் விட்டுட்டேன். வருஷ கணக்காக வந்து எனக்கு வந்து தெரியல. நேற்று தான் எனக்கு வந்து தெரிய வந்தது. அதுவும் வந்து நானாக போய் செக் பண்ணல. என்னோடய பையனுக்கு வந்து ஒரு வாரமாக அந்த உடல்நிலை வந்து சரியில்லாமல் இருந்தான்.
ஒரு வாரமாக அவனுக்கு வந்து டைஃபாய்டு. அவனை ஒரு வாரமாக நான் வந்து தினமும் வந்து டாக்டரை வந்து பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு போகும்போது அவர் வந்து என்னோடய குரலை கேட்டுட்டு, தம்பி நீங்கள் தைராய்டு டெஸ்ட் எடுங்க, அதனால கூட உங்களோட குரல் வந்து இப்படி ஆகியிருக்கலாம், ஏன்னா நீங்கள் பேசுகிற போதே எனக்கு வந்து தோணுது, அதனால் அப்படின்னு அவராகவே கூப்பிட்டு வாலண்டியராக டெஸ்ட்டு வந்து எடுக்க சொன்னார். அதுக்கப்புறமா தான் நான் வந்து எடுத்தேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு வந்து தெரிந்தது 4 பாயிண்ட் இருக்க வேண்டிய அந்த மெஷர்மெண்ட்டு 240 பாயிண்ட் வந்திருக்கு. அப்போ பார்த்துக்கோங்க எத்தனை வருஷம் வந்து இருந்திருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் நான் அதை கவனிக்காமல் விட்டுருக்கேன். அதனால தான் இந்த அளவுக்கு சிவியராக என்னோடய வாய்ஸ் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகியிருக்கு. 2020 சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த நாகராஜோட குரலுக்கும் இப்போ பேசிகிட்டு இருக்க இந்த நாகராஜோட குரலுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு சுத்தமாக நம்பவே மாட்டீங்க. ஏன்னா அந்தளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம அன்னன்னைக்கு நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள், நம்மளோட உடலில் நடக்கிற ஏதாவது ஒரு சின்ன மாற்றம்னாலும் தயவு செய்து டாக்டர்கிட்ட போய் காமிங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள், நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயம் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், இருந்தாலும் சொல்லிடுறேன், பரவாயில்ல. கேன்சர் இந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய வியாதிகள் அதெல்லாம் ஆரம்ப ஸ்டேஜிலே அவங்களால நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சி, அதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்து டாக்டர்கிட்ட போய் பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்க வந்து எல்லாம் முழுவதுமாக வந்து ரெக்கவரி ஆகி வந்துட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் கொஞ்சம் கவனிக்காமல் இதை, ஏன்னா அதெல்லாம் வந்து பெரிய சிம்டம்ஸ் வந்து வெளியே வந்து காமிக்காது. நம்மளாவே வந்து ஏதாவது ஒரு முடிவு பண்ணிவிட்டு ஓகே அசிடிட்டியாக இருக்கும், சும்மா நெஞ்செரிச்சலாக இருக்கும், சாதாரண தலைவலி தான், கால் வலி தான், கை வலி தான், நம்மளே ஏதாவது ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு ஒரு கட்டியாக இருக்கட்டும், சாதாரண கட்டி தான், அது கட்டி நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணல, எந்த விதமான தொல்லையும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு கேர்லெஸ்ஸாக வந்து விட்டுறோம். அது பின்னாடி நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்திருக்கு. அது தயவு செய்து இந்த மாதிரி உடல்நிலையில் மட்டும் தயவு செய்து எந்த ஒரு காரணத்திற்காகவும் தள்ளி போடாதீங்க. சின்னதாக ஏதாவது இருந்தால் கூட உடனே டாக்டர்கிட்ட போய் காமிச்சிடுங்க, மருத்துவரை போய் ஆலோசனை செய்யுங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்துக்காக பிரார்த்தனை பண்ணுறோம், ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணி நம்ம வாழ்நாள் முழுவதும் வந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். அது நல்லபடியாக அது கிடச்சதுக்கப்புறம் நம்ம ஆசை என்ன, எதுக்காக ஆசைப்படுறோமோ, எதுக்காக பிரார்த்தனை பண்ணுறோமோ, எதுக்காக கஷ்டப்படுறோமோ, அது நடந்து அது எல்லாம் கைகூடி வர நேரத்தில் அதை அனுபவிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மளோட உடல்நிலை எவ்வளவு முக்கியம். அதுதான் உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்குமே. ஆனால் இதை நானுமே சரியாக கடைப்பிடிக்கிறது கிடையாது. நானும் முயற்சி பண்ணுறேன், நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எல்லோரும் ஸ்பீடாக ஓடிக்கிட்டே இருக்கோம்.
ஒவ்வொரு நாளும் நம்மளோட குடும்பத்துக்காக, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்காகன்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். அதே நேரத்தில் நம்ம நல்லா இருந்தால் தான் நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நம்மளோட குடும்பத்தை சேர்ந்தவங்களும் நல்லா இருப்பாங்க, அவங்களும் சந்தோஷமாக வாழ்வாங்க. ஏன்னா வெறும் காசு பணத்தை மட்டும் வச்சு நம்மளோட குழந்தைகள் நல்லா வாழ்ந்துட முடியாதுல்ல. அவங்களும் வந்து நம்ம நோயாளியாக படுத்துட்டோம் அப்படின்னா அவங்க எப்படி நிம்மதியாக வந்து வாழ முடியும்? அதனால் நம்ம எதுக்காக ஓடுறோம்? நம்மளோட குடும்பத்துக்காக. அப்போ நம்மளோட குடும்பத்துக்காக நம்மளோட உடல்நிலையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். நம்மளோட குழந்தை எப்போ தான் சந்தோஷமாக இருப்பான், நம்மளோட பெற்றவங்க அப்போ தான் சந்தோஷமாக இருப்பாங்க, நம்மளோட வாழ்க்கை துணை அப்போ தான் சந்தோஷமாக இருப்பாங்க. அதையும் வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட உடல்நிலையிலும் நம்ம வந்து கவனம் செலுத்துவோம். உங்களுக்காக இல்லைனாலும் உங்களோட குடும்பத்துக்காகவாவது உங்களோட உடல்நிலையில் வந்து அக்கறை செலுத்துங்க. முக்கியமாக இதை நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் பெரியவங்களுக்கு, வயசில் பெரியவங்களுக்கு நான் அதை சொல்லிக்கிறேன். வயதான பெரியவங்களுக்கு தான் என்னோடய குழந்தைக்காக, என்னோடய பேரன் பேத்திக்காகன்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதே நேரத்தில் உங்களோட உடல்நிலைக்காகவும் நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கேர் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ரொம்ப சிந்திக்காதீங்க. நீங்கள் உங்களோட கடமைகள்லாம் செஞ்சிட்டீங்க. உங்களோட குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லாம் அவங்கவுங்க அவங்களோட வாழ்க்கையை வந்து நல்லபடியாக அமைச்சிக்குவாங்க. சாய் வந்து அவங்களுக்கு வந்து துணையாக இருப்பார். உங்களோட உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நம்ம சாய் குடும்பத்தில் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்காகவும் நம்ம இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.